भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः।
வணக்கம் அன்பர்களே. வளைகாப்பு சீமந்தம் என்பதன் முழு விரிவாக்கம் என்ன? கங்கண தாரண பும்சவன அனவலோபன சீமந்தோ உன்னயனம் என்பதுதான். இது கர்ப்பிணி பெண்களுக்கான ஒரு விசேஷ சடங்கு முறை. இது ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கும் ஒரு பிரிவு ஆகும். வைதிக சாஸ்திர சம்பிரதாய பாரம்பரிய முறை என்ன என்பதன் விளக்கம்தான் இந்த பதிவு. ஒரு சில குடும்பங்களை தவிர இதை குறித்த முதலாவது உதக சாந்தி. இது பூச நட்சத்திர நாளில் துவங்கினால் விசேஷ பலனை தரும். இதர நாட்களிலும் கடைபிடிக்கலாம். நூல் சுற்றப்பட்ட பித்தளை குடம் ஒன்றில் சுத்தமான நீரை நிரப்பி மஞ்சள் குங்குமம் பூசி உதக சாந்தி மந்திர ஜபம் குறைந்தபட்சம் இரண்டு புரோகிதர்கள் வேண்டும். இந்த புனித நீரினால் கர்ப்பவதி பெண்ணை தலைமுறை தலை முதல் பாதம் வரை நிதானமாக கணவன் விட்டு தீர்த்த ஸ்நானம் செய்விக்க வேண்டும். இதன் பலன் என்ன? கர்ப்பம் கர்ப்பம் தரித்த பெண்களை குறிவைத்து கர்ப்பத்தினுள் புகுந்து உதிரம் பருக காத்து கொண்டிருக்கும் துஷ்ட சக்திகள், துர் தேவதைகள், பிரம்ம ராட்சசங்கள் என அனைத்தையும் கர்ப்பத்தை விட்டு விலக்கி விரட்டி அடிக்கப்பட்டுவிடும். மீண்டும் உட்புகா வண்ணம் கவசம் போல் காத்து நிற்கும் என்பதே. அடுத்தது கங்கண தாரணம். இதையே வளைகாப்பு என்று சொல்கிறார்கள். இரு கைகளிலும் கருப்பு நிற வளையல்களை முதலாவதாக கொண்டு எல்லா நிற வளையல்களையும் வரிசையாக அடுக்க வேண்டும். இது கர்ப்பவதிக்கு நேரிடும் கண் திருஷ்டி, இதர திருஷ்டி, எல்லா திருஷ்டிகளையும் விரட்டி அடித்து தோஷங்களில் இருந்து பாதிக்கப்படாமல் காவல் காத்து நிற்கும் என்பதையே இங்கு வளை காப்பு என்று அடைமொழி இட்டு சொல்கிறார்கள். மூன்றாவது அதிமுக்கியமானது பும்சவன அனவலோபனா என்பது. இது ஆலமரத்தின் மொட்டுக்கள் நான்கு ஐந்து எடுத்து அதை அம்மிக்கல்லில் வைத்து ஒன்பது வயது பெண் குழந்தையின் கையினால் நசுக்கச் சொல்ல வேண்டும். பின் அதை ஒரு சிறு வெள்ளை துணியில் சுற்றி கணவன் தன் வலது கட்டை விரல் நுனியின் மூலம் கர்ப்பவதியின், அதாவது மனைவியின் வலது நாசி வழியாக நான்கு சொட்டும் இடது நாசியில் ஒரு சொட்டும் விட வேண்டும். இந்த தருணத்தில் புரோகிதர் மந்திரங்களை சொல்லிக்கொண்டே இருப்பார். இது சரியான முறையில் இந்த காலகட்டத்தில் யாரும் செய்வதில்லை. ஏதோ அவசரத்தில் சைகை காட்டி அப்படியே விட்டுவிடுகிறார்கள். ஆனால் இந்த சடங்கின் முக்கியத்துவம் தெரிந்து கொண்டால் இதை எல்லோரும் பின்பற்றுவார்கள். அதாவது இது கர்ப்பகோஷத்தினுள் சென்று சிசுவின் அங்க வளர்ச்சியில் எவ்வித குறைபாடுகள் இருந்தாலும் அதனை நிவர்த்தி செய்து சரியான பூரண வளர்ச்சியை உறுதிப்படுத்தும் என்பதற்காகவே இந்த சடங்கு செய்யப்படுகிறது. அடுத்தது அனவலோபனம் என்பது. இது பிரம்மாதி இந்திராதி தேவர்களை வணங்கி தனக்கு வரப்போகும் கர்ம வினைகளில் இருந்து சிசு விதிவிலக்கு விண்ணப்பம் செய்வதாக உள்ளது. இது மந்திரங்கள் மிக சக்தி வாய்ந்தவை. இதனால் பிரம்மதேவன் மனம் இறங்கி அந்த சிசுவிற்கு சஞ்சித கர்மா என்று சொல்லப்படும் எல்லா கர்மங்களையும் கொடுக்காமல் அதில் ஒரு பகுதியை மட்டும் பிராரப்தம் என்ற பிரித்து அளித்து அருள் புரிவது என்பது.
ஐந்தாவது சுப முகூர்த்தம் என்று குறிப்பிடப்படுவது. அதைத்தான் சீமந்தோ உன்னயனம் என்று சொல்கிறார்கள். இதை ஆறாவது மாதம் அல்லது எட்டாவது மாதங்களில் செய்ய வேண்டும். இது ரிக்வேத உபனிஷத் ஆன ஐத்ரோபனிஷத் என்ற நூலில் கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவே முகூர்த்த காலம் என்று சொல்லப்படும். சரளி என்று சொல்லப்படும் காட்டு முள்ளம்பன்றியின் முள் ஒன்று, பிறகு அத்தி மரத்தின் சிறு குச்சி ஒன்று, கதிர்விட்ட நெல் கொத்து இரண்டு, தர்பைகள் நான்கு. இதை அனைத்தையும் ஒன்றாக பிழிந்து சிரோமத்திய ரேகா என்று சொல்லப்படும் கர்ப்பவதியின் நெற்றியில் ஆரம்பித்து நேராக வகுடு போல் எடுக்க வேண்டும். இதைத்தான் வகுடு எடுப்பது சீமந்தம் உன்னயனம் என்று சொல்லப்படுகிறார்கள். அதாவது சிசுவின் உடலுக்குள் ஆன்மா புகுவதற்கு வழிவடுத்து வழிவடு வகுத்து கொடுப்பதுதான் இந்த சடங்கின் முக்கியத்துவம். இந்த இதுவே இறுதியான நிகழ்ச்சி ஆகிறது. அதாவது கர்ப்பவதியின் சிரசு பொட்டு வழியாகவே ஆன்மா உட்சென்று சிசுவின் உச்சி வழியாக உடலுக்குள் இறங்குகிறது என்பது ஐதீகம். வேத புராணங்கள், அதாவது ரிக்வேதத்தில் காணப்படும் குறிப்பு. இந்த சடங்கு இதில் விஞ்ஞானம் மெய்ஞானம் இரண்டுமே கலந்திருக்கிறது. இத்துடன் இந்த நிகழ்ச்சியானது, இந்த சடங்கானது நிறைவு பெற்று விடுகிறது. பிறகு ஆரத்தி எடுத்து மணமக்களை வாழ்த்தலாம். அவ்வளவுதான் அன்பர்களே, சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.